வணக்கம் விவோஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம ஸ்டைலுக்காக ரெஜினா பால் கொழுக்கட்டை செய்ய போகுது. இந்த ஹாலில் பொருட்கள் அதிகம் இல்லாதனால நாங்கள் வீடியோ எடுக்கும்போது சத்தம் வந்து எதிரொலி அதிகமாக கேட்கும். இருந்தாலும் எல்லாரும் வாங்க பால் கொழுக்கட்டை செய்கிறத பார்க்கலாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும். Namma Style சேனலோட தொடர்ந்து வாங்க பால் கொழுக்கட்டை செய்யலாம்.
அதுக்கு தேவையான பொருள்
தேவையான பொருட்கள் இங்கே இருக்குது பாருங்கள். நான் ஒன்று ஒன்றா சொல்கிறேன். பச்சரிசி மாவு திரிச்சு வச்சுருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பச்சரிசி மாவு தேங்காய் போட்டு வறுத்து வச்சுருக்கோம்.
அப்போ இந்த மாவு இன்னும் வறுக்கலை.
இது இன்னும் வறுக்கலை, வறுத்து கொழுக்கட்டை செய்யணும்.
இப்போ வறுத்து தான் கொழுக்கட்டை செய்யணும்.
இது அந்த கரைசல்ல மிக்ஸ் பண்ணுறதுக்கு
அப்புறம்
நம்மளுக்கு தேவையான கொழுக்கட்டைக்கு தேவையான உப்பு, ஏலக்காய், சர்க்கரை, தேங்காய் பால்.
சரி, சர்க்கரை, இது சீனி போட்டாலே போதும்னா?
ஜீனி போட்டாலே போதும்.
ஆ சரி,
அப்போ தான் நம்மளுக்கு வெள்ளையாக கிடைக்கும்.
ஓ சரி
தேங்காய் பால் எடுத்து வச்சிருக்கேன்.
சொல்லு.
சட்டி சூடான பிறகு தேவையான அளவுக்கு பச்சரிசி மாவு எடுத்துக்கிறோம்.
ஆமாம்,
ரைஸ் மில்லில் கொடுத்து திரிச்ச மாவு.
நல்லா வறுக்கணும்.
நல்லா வறுக்க வேண்டாம். நல்லா வறுத்தா கொழுக்கட்டை உதிரும். மீடியமாக வறுக்கணும்.
சில மாவு வந்து ரொம்ப வறுப்போம் தெரியுமா, இடியப்பத்துக்கு அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இது வந்து கொஞ்சம் ஒரு பாதி அளவு வறுத்தா போதும்.
போதுமான வறுத்தாச்சு.
போதுமா? வறுத்துட்டியா?
இந்த சூடு ஏறுற பக்குவம் அளவுக்கு வறுத்தா போதும்.
ஓ, லைட்டாக சூடு வந்தாலே போதும்னா நல்லா சூடு வருது. ரொம்ப சூடுன்னு சொல்ல முடியாது, ஓரளவு சூடு.
இந்த அளவுக்கு சேர்த்து,
தண்ணியை ஊற்றணுமா கொதிக்க தண்ணி ஊற்றணுமா?
இல்லை நார்மல் வாட்டர் உப்பு சேர்த்து கொழுக்கட்டை செய்ய போகிறோம்.
ஓ, பச்சை தண்ணி ஊற்றினாலே போதும்.
பச்சை தண்ணி ஊற்றினாலே போதும்.
ஓ சரி, அப்போ செய்யுமா. இப்போ தேவைக்கு உப்பு போடுறேன்னா
தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறோம். சட்டி நல்லா சூடாக இருந்திருக்கும். அந்த சட்டியில் உள்ள சூடு கையில் ஒட்டுனுச்சுன்னா உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க.
இப்போ கலந்துக்கிட்டே தண்ணி ஊற்றணும்னா இதுக்கு தண்ணி வந்து எப்படி அளவு பார்த்துக்கிறது, பதம் பார்த்துக்கிறது?
நம்ம கையில் எடுத்து ஒரு உருண்டை பண்ணி பார்க்குற அளவுக்கு, இந்த இடியப்பத்துக்கெல்லாம் பார்ப்பாங்க, அந்த மாதிரி இப்படி உருண்டை பண்ணி பார்க்குற அளவுக்கு.
ஓ சரி சரி சரி, பெஸ்ட்டு பிறகு பார்ப்போமே.
பச்சை புள்ள மாதிரி பச்சை மாவு, வறுக்காத மாவு.
லேசாக வறுத்தாங்க.
லேசா.
லேசாக லைட்டாக லைட்டாக வறுத்து.
ஏன்னா நம்ம இதை வேக வைக்க போகிறோம்.
ஆமாம்,
ஆமாம், லைட்டாக வறுத்து தண்ணி ஊற்றி உப்பு போட்டு
சின்ன மாஸ்டர் பெரிய மாஸ்டர் சொல்லித்தராங்க. உருவத்தால் அவங்க தான் பெரிய மாஸ்டர்.
இந்த தண்ணி எதுக்குமா வச்சுருக்க?
நம்ம பால் கொழுக்கட்டை வேக வைக்கிறதுக்கு தண்ணி வச்சுருக்கோம்.
ஆ
இப்போ இதை தட்டு வச்சுக்க போகிறோம். இதில் உருண்டை போட்டு வேக வைக்க போகிறோம்.
சரி, இப்போ கொழுக்கட்டை பிடிக்க போகிறேன்னா ஆள் கொஞ்சம் கை பிடிக்க சீக்கிரமாக உருண்டை போட்டுடலாம்.
ஆள் கொஞ்சம் கைப்பிடிங்க.
கை சொல்லலை, நான் இப்படி சொல்லலை.
குடிச்சிட்டோம்.
இது வந்து குழந்தைங்க விரும்பி சாப்பிட்றதுக்கு நம்ம என்ன மாதிரியா வேணாலும் பண்ணிக்கலாம்.
அவங்க பிடிக்கல. நூறு அவங்களுக்கு பிடிக்கல, அதை பிடிச்சிட்டோம் அப்படின்னு.
இந்த மாதிரி உருண்டையாகவும் பண்ணிக்கலாம், இந்த மாதிரியும் பண்ணிக்கலாம்.
சின்ன என்ன வடிவத்தினாலும் போடலாம்.
இந்த மாதிரியும் பண்ணிக்கலாம்.
நான் நினச்சேன் கொலக்கட்டை கையில் எடுத்து உருட்டி பெருசாக
கொஞ்சம் பெருசு பெருசாக போடுவாங்க.
அது இல்லை,
இந்தா நான் குட்டி அழகாக செஞ்சுட்டேன்.
குட்டி
இது அழகாவா? இந்த மாதிரி
இப்படி எப்படி இருக்கு? இதுவும் கொலக்கட்டை தானே?
சரி.
இது டேரெக்டாக தட்டிலே வச்சிருவோமா உருட்டி.
ஆமாம், தட்டிலே வச்சிருங்க அப்படி.
அதுக்கு வெந்நி சூடாகணுங்களா?
இதுதானே அப்ளை.
வெண்ணி கொஞ்ச நேரத்தில் உனக்கு சுட்டுரும்.
சுற்றுவோம். தண்ணி வடிஞ்சா பிசு பிசுன்னு இருக்கும்.
வை வை தட்டு வை.
சரி, அவங்க எல்லாத்தையும் இதே மாதிரி உருட்டுட்டோம், கதை பேசிட்டு அப்புறம் பார்க்கலாம்.
ம். பால் கொழுக்கட்டை வாங்க செய்யலாம். உருண்டை உருட்டெல்லாம் வாங்க. இந்த மாதிரி சைஸில் உருண்டை உருட்டிக்கிறணும்.
அப்படியா?
ஆமாம்.
அப்படி சொல்லக்கூடாது. என்னோட சைஸ்ல உருண்டை உருட்டணும்.
என் பொண்டாட்டி சைஸ்ல உருட்டக்கூடாது.
ஆ
உருவத்தை பார்த்துக்கோங்க. இது சின்னது, ஏன் உருவம், இதை பார்த்துக்கோங்க.
ஆ
உருட்டிக்கிட்டு
திருப்பி கேட்டுங்க.
அதுக்காண்டி வச்சதே எடுத்து காட்டுறது பாருங்க, உருட்டுனா வேற வந்துரும்னு.
திருப்பி உருட்டுவாங்க, உருட்டுவாங்க.
திருப்பி உருட்ட உருட்டுதாங்க. ஏன் கவலைப்படுதா உனக்கு எவ்வளோ நாள்?
கொழுக்கட்டையும் செஞ்சு இருக்கிறது ஆனால் எங்கள் அண்ணனை குறை வர சொல்றியே.
ஆ. ம்.
இது யார் செஞ்சாங்க?
இது 100.
பெண்களா செஞ்சது இப்படி இருக்குமா?
இது எல்லாம் 100.
ஆ
நிஷா,
நான் வந்து ரவுண்டு ஷேப்ல தான் நான் பிடிக்கேன்.
நிஷா, நிஷா, அப்புறம் வந்து ரெஜினா பேகம்.
ரெஜினா
இல்லை மாமி, நான் சொல்கிறேன் இதுக்கப்புறம்.
இவங்க செஞ்ச உருண்டை இப்படி இருக்குமா?
ஆ
ஆண்கள் உருட்டை உருண்டையே பாருங்கம்மா.
லட்டு உருட்டி இருக்காரு.
நாங்கள் லட்டு உருட்டி வச்சுருக்கோம் பாருங்கம்மா, எவ்வளோ அழகாக இருக்குன்னு குட்டி குட்டியாக.
குட்டி குட்டியா? ம். இதான் கொலக்கட்டையா? கொலக்கட்டை மாதிரியே இல்லை எனக்கு பார்க்குறதுக்கே.
இது இந்த ஷேப்லையும் கொலக்கட்டை பண்ணிக்கலாம்.
ஆஹா,
நம்மளுக்கு விருப்பப்பட்ட இந்த ஷேப்லையும் பண்ணிக்கலாம். குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்களேன்றதுக்காக என்ன ஷேப் வேணாலும் பண்ணிக்கலாம்.
சரி. இப்போ இது என்ன செய்ய போகிற?
இதை இப்போ நம்ம பாயில் பண்ண போகிறோம்.
ஓகே, தண்ணி கொதிச்சுட்டு.
அந்த கொதிக்கிறதை காட்டவே இல்லை, பார்த்துட்டீங்களா?
கொதிச்சுது. ம் ம். எவ்வளோ நேரம் ஆகும்?
ஒரு 10 நிமிஷம்.
10 நிமிஷம். சரி, 10 நிமிஷம் கழிச்சு பார்ப்போம். ரெண்டாவது ஈடும் அவங்க வந்து செஞ்சிட்ருக்காங்க.
வலுவலுன்னு ரெட்டு உருட்டை மாதிரி உருட்டுறாங்க.
எவ்வளோ அழகாக இருக்குது. இந்த அளவு யாராவது
என்னை மாதிரியே சொல்லுங்க.
அதுக்கும் மேலே
என்னவா?
அதுக்கும் மேல
அதுக்கு மேலையா?
நம்ம அப்போ வச்ச கொழுக்கட்டை வெந்துருச்சான்னு பார்க்கலாம்.
ஆ பாரு,
இப்போ பாருங்க, கொழுக்கட்டை நல்லாவே வெந்து வருது.
நேரம் கொஞ்சம் மாறி இருக்கு.
வெந்துட்டா நம்மளுக்கு இப்படி தனித்தனியாக கிடைக்கும் கைக்கு.
எடுத்தா என்ன? ஓ சரி.
இன்னொரு ஈடு வைக்கிறோம். பெரிய குடும்பமாக இருந்தால் நிறைய செஞ்சுக்கலாம்.
ம். இப்போ நம்ம ஸ்டைலில் எல்லாரும் பெரிய குடும்பம் தானே?
இங்கே
மூடி வச்சிடலாம். இது வந்து நம்ம தனியாக எடுத்து விட்டு லைட்டாக ஆற விட்டுறலாம்.
ம். உதிரி உதிரி ஆக்கிடணும்னா இல்லை, எண்ணெய் ஒன்றும் போடாதனால உங்களுக்கு லேசாக ஒட்டுற மாதிரி இருக்குது.
ஒட்டு ஒட்டுற மாதிரி ஆறிடுச்சுன்னா ஃப்ரீ ஆகிடும்.
ஆனால் அவங்க வந்து ஒரு இனிப்பான ஒரு கிரேவின்னா அதில் போடும்போது உங்களுக்கு நல்லா உதிரி உதிரியாக வந்துடும்.
ஆமாம், நல்லா உறுதியாக வந்துடும். தனித்தனியாக எடுத்து சாப்பிட்ற மாதிரி வந்துடும்.
ம்
இப்போ வெறும் கொழுக்கட்டை மட்டும் வச்சுருக்கோம்.
ம்.
மித்த மிக்சிங்லாம் இப்போ தயார் பண்ணலாம்.
சரி, இப்போ அது வந்துட்டு இருக்கும்போது செஞ்சிடலாம்ல?
செஞ்சிடலாம்.
ஓ, இது வந்து
அடுப்பு பற்ற வச்சுட்டு இன்னொரு பாத்திரம் வச்சுக்கிறோம். இந்த பாத்திரத்தில் அந்த பால், இந்த கொழுக்கட்டையை போடுறதுக்கான அந்த மாவு கலவை அதை எடுத்து எடுத்து செய்ய போகிறோம்.
கலவை செய்யணும். ஓ, மாவு கலவை செய்யணும்.
அதுக்காக நான் தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன்.
ஆ, இது எத்தனை தேங்காய்மா?
இது 1.5 தேங்காய்.
1.5 தேங்காய். சீனி கொஞ்சம் கம்மியாக போட்டுட்டு அப்புறம் தேவைன்னா போட்டுக்கலாம்ல.
ஏன்னா இது தேங்காய் பால்ன்றனால தரத்தரன்னு கொதிக்க விடாமல்
ஆமாம், ரொம்ப கொதிச்சுன்னா எண்ணெய் பிரிச்சிடும் தேங்காய் வந்து. என்னம்மா போட போகிற?
வாசனைக்காக ஏலக்காய் போட்டுக்கிறோம்.
நமக்கு எத்தனை வேணுமோ போட்டுக்கலாம்னா.
தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கிறோம்.
ஆ
ஏன்னா எந்த இனிப்புலையுமே சால்ட்டு சேர்த்தா தான் அந்த இனிப்பு தெரியும்.
ம்
இப்போ நம்ம அடியில் போட்ட சர்க்கரை கரைஞ்ச லெவல் வந்துருச்சுன்னா மாவை போட்டுடலாம்.
ஆ
இப்போ இந்த பாலும் ஒரு பதத்துக்கு வந்துடுது. இப்போ இல்லைன்னா நம்ம வந்து இந்த மாவை போடும்போது அது கட்டியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஆமாம், இது வந்து மாவு கட்டி விழாமல் இருக்குன்னா நம்ம இந்த மாதிரி
தேவைப்பட்ட உள்ளது
மாதிரி கரைச்சும் ஊற்றிக்கலாம்.
கரைச்சி ஊற்றிக்கலாம்.
தேவைக்கு தண்ணி ஊற்றணும்.
மாமி சொல்லிட்டாங்கல்ல.
இதுக்கு எண்ணெய் ஒன்றும் தேவையில்லை.
எண்ணெய்லாம் தேவையில்லை,
இருந்தாலும் மாஸ்டர் சொல்ல வேண்டாமா? கொழுக்கட்டை
மணம் வருது.
எப்படிமா இருக்கு?
சூப்பராக இல்லை, சூடாக இருக்கா?
சூப்பராக இருக்கு, சூடாக இருக்கு,
சூப்பராக இருக்கு. ஓ, சூப்பராக இருக்கு.
எப்படி இருக்கு சொல்லி?
சூப்பராக இருக்குன்ற.
எப்படி இருக்கு
எப்படி இருக்கு?
எப்படி இருக்கு சொல்லிடு, ஒரு வாட்டி சொல்லிடு.
கொழுக்கட்டை? எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்கு.
ஓ, அந்த இடம் வெந்துருச்சு. என்ன
இப்போ நம்ம கொழுக்கட்டை இதில் சேர்த்துக்கலாம்.
அதில் போட்டுற போகிறேன்னா ரெண்டாவது இடையும் உதிர்த்தி விட்டுட்டு போட்டுடணும்னா அதில். நான் என்ன நினச்சேன்னா, தண்ணி கொதிக்கும் போது, இந்த கிரேவி கொதிக்கும் போது கொழுக்கட்டை பிடிச்சி போட்டு வேக விட்டுற போகிறேன்னு நினச்சேன்.
ஆ
அப்படி போட்டுலாம் இவ்வளோத்தையும் நம்ம போட்டுட்டு இருக்க முடியாது.
ஓப்பா, ஆமாம்,
இது நிறைய வந்து ஒரு ஸ்நாக்ஸ் குட்டியாக விரும்பி சாப்பிட்றதுக்கு செய்கிறது தானே.
கொஞ்சமாக செஞ்சால் அப்படி செய்யலாம்.
இது வந்து எப்படி சொல்கிறது, ஒரு ரசனையாக உட்காந்து மெதுவாக சாப்பிட்றதுக்கு.
செய்யணும். ம்,
ரசனை கேட்டுக்கோ. இது வேணும்
இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் மூடி வச்சு கொதிக்க வைக்கணும்.
ஒரு 5 நிமிஷம் தம்.
போய்
ஓகே.
ஓகே.
என்னம்மா?
பால் கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு பாருங்கள்.
ஆ
இந்த கரைசலில் நான் சேர்த்த மாவு பார்த்தீங்கன்னா தேங்காய் போட்டு வறுத்த மாவு.
ஆமாம்.
உங்களுக்கு ஒருவேளை சாதா மாவு கிடச்சிச்சின்னா நீங்கள் தேங்காய் துருவலை இதில் சேர்த்துக்கலாம்.
ஓ, வெறும் சாதாரண பிளெயினாக நம்ம வறுத்து வச்சுருந்த மாவாக இருந்துச்சுன்னா தேங்காவை பச்சையாக திருவி போட்டால் கூட போதும்.
இல்லை அந்த தேங்காய் கூட லைட்டாக வறுத்துட்டு அந்த மாவோட, அந்த கரைசல் மாவோட மிக்ஸ் பண்ணி கொதிக்க வச்சுக்கலாம்.
ஓ ஓ, தேங்காய் பூவை ரைஸாக வறுத்துட்டு போடணும்.
பால் கொழுக்கட்டை ரெடி ஆகிட்டு
பால் கொழுக்கட்டை தயாராயிட்டா?
தயாராகிவிட்டது.
இப்போ
இப்போ நீங்கள் டேஸ்ட்டு பாருங்கள்.
Namma Style சேனலோடு இணைந்து வாங்க, பால் கொழுக்கட்டை சாப்பிடலாம்.
கரெக்டாக சொல்லிட்டேன்.
ரெடி ஆகிட்டு இதானே
யாராவது சாப்பிட்டு பாருங்க சீக்கிரம்.
தூக்கிட்டு வாங்க, குண்டா கொடுத்தா காலி படம்
தங்கச்சி,
ஆ ஆமாம், மணமாக இருக்குது.
மனமாக இருக்குது.
சீக்கிரம் சீக்கிரம்.
சீக்கிரம் சீக்கிரம் சுடுதே.
இந்த மாஸ்டர் மாஸ்டர்
மாமிசாப்பா வீட்டுக்கு போய் ஆள் வச்சு எல்லாத்தையும்
குடிச்சிருங்க குடிச்சிருங்க குடிச்சிருங்க.
பாபு குடிமா, டேஸ்ட்டு பார்த்து சொல்லுமா மைக்கில் சீக்கிரம்.
சீக்கிரம் சொல்லுங்க.
கிளம்பிடலாம். சூப்பராக இருக்குது.
சூப்பராக இருக்கா?
பால் கொழுக்கட்டை ரெடி ஆகிட்டு எல்லாரும் சாப்பிட்லாம்.
ரெடி ஆகிட்டு எல்லாரும் சாப்பிட்லாம்.
நம்ம சேனலுக்கு வந்து பாருங்கள்.
ஆமாம்.
எல்லாரும் சேர்ந்து பால் கொழுக்கட்டை சாப்பிட போகிறோம்.
ஓ, சமைக்கிறது ஒரு இடம், சாப்பிட்றது ஒரு இடம்.
Ice ice kulfi ice kulfi ice.
நான் நல்லா இருக்குதுமா, நான் குடிச்சு பார்த்தேன்.
ம்,
நல்லா
சூப்பராக இருக்குது. கரெக்டாக.
அந்த வறுத்த மாவு போட்டதுனால தான், அந்த தேங்காய் பூ வறுத்ததுனா அந்த டேஸ்ட் நல்லா இருக்கு.
அந்த டேஸ்ட்டு அந்த தட்டி கரைச்சது காரணம்.
ஆ,
ஆமா, மாவு குடுக்குடுன்னு ஆயிருமா?
இது வரைக்கும் நம்ம ஸ்டைலில் ரெஜினாவின் பால் கொழுக்கட்டை செய்கிறத பார்த்தோம்.
கொஞ்சம்
இந்த வீடியோ உங்கள் எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கிறதுனால நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு பகிர்றதோட எங்களுக்கு உங்கள் கருத்தை சொல்லுங்கள்.
டான்ஸ் பாருங்க, நல்லா இருக்கு டான்ஸு.
இது வரைக்கும் நம்ம ஸ்டைலில் ரெஜினா செஞ்ச பால் கொழுக்கட்டைக்கும் உதவி செஞ்ச அனைவருக்கும், நம்ம ஸ்டைலோடு இணைந்து வந்த அனைவருக்கும் நன்றி.